உத்தரபிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுவார் என காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் வரும் 20ஆம் தேதி ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் உத்தரப்பிரதேசத்தின் அமேதி, ரேபரேலி தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ரேபரேலி தொகுதி காங்கிரசின் கோட்டையாக உள்ளது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அமேதி தொகுதியில் 2004ஆம் ஆண்டு முதல் 2019 வரை நடைபெற்ற தேர்தல்களில் ராகுல் காந்தி வெற்றி பெற்று வந்தார். ஆனால் கடந்த 2019ஆம் ஆண்டு ராகுல் காந்தி தோல்வியடைந்தார். அந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் ஸ்மிருதி இரானி வெற்றி பெற்றார். அமேதி, ரேபரேலி தொகுதிகளுக்கு 20ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த இரு தொகுதிகளுக்கும் காங்கிரஸ் இதுவரை வேட்பாளர்களை அறிவிக்காமல் இருந்தது. இந்நிலையில் இந்த இரு தொகுதிகளுக்கும் காங்கிரஸ் வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. அதன்படி ரேபரேலி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக ராகுல் காந்தி களமிறக்கப்பட்டுள்ளார். ராகுல் காந்தி ஏற்கனவே வயநாடு தொகுதியில் போட்டியிட்டுள்ள நிலையில் அவர் இரண்டாவது தொகுதியாக ரேபரேலியிலும் களமிறங்குகிறார். அமேதி தொகுதியில் கிஷோர்லால் சர்மா காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அந்த தொகுதியில் பாஜக வேட்பாளராக ஸ்மிருதி இரானி மீண்டும் களமிறங்குகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.